இது ஒரு பூங்கா, கென்னடி ஸ்கொயர், ஒன்றாவது வடக்கு தெரு, இரண்டாவது வடக்கு தெரு, இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பூங்கா தான் இது. எல்லோருமே கடவுள் இல்லை என்று மூன்று மதங்கள் சொல்லி உள்ளது. அவை புத்த மதமும் சமண மதமும் ஆசீவகமும். ஆதிகாலத்தில் இருந்தே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இன்றளவும் இருக்கிறார்கள். எப்படி அவர்களை கடவுள் நம்பிக்கை உள்ளவராக மாற்றுவது என்று சற்று சிந்தித்தேன். பொதுவாகவே கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கைதான். ஏனென்றால் கடவுள் தானே வந்து நான் தான் இல்லை சிவன் என்றோ, நான் தான் விஷ்ணு என்றோ, நான் தான் பிரம்மா என்றோ, நான் தான் முருகன் என்றோ, நான் தான் விநாயகர் என்றோ, நான் தான் மகேஸ்வரி என்றோ, நான் தான் காளிகாம்பாள் என்றோ, அல்லது என்னென்ன தெய்வங்களை இந்துக்கள் நம்புகிறார்களோ அவர்கள் யாருமே வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவரிடம் நான் தான் கடவுள், நீ ஏன் நம்ப மறுக்கிறாய் என்று சொல்லவில்லை. பலர் திட்டுகிறார்கள், சாமி சிலைகளை உடைக்கிறார்கள். ஆனாலும் இந்த கடவுளுக்கு கோபம் வருவதே இல்லை. அதை யாராவது கேட்டாலும் ஏதோ பைத்தியக்காரன் அவன் அப்படி உளறுகிறான் என்று தான் சொல்வார்கள். கடவுள் இருப்பதை உங்களால் நிரூபிக்க முடியுமா என்று கேட்டால் அது ஒரு நம்பிக்கை தானே, அதை எப்படி நாம் ஒரு நிரூபிக்க முடியும் என்று பலர் வாதிடுகிறார்கள். சரி, எப்படி கடவுள் நம்பிக்கை இல்லாதவரை நம்பி நம்ப வைப்பது என்பதுதான்.
உன் தங்கச்சி தான்ப்பா கால் பண்ணி அடிச்சேன்டி.
இதுக்கு போயிட்டியா?
அது எப்படி என்றால், முதலில் நீ நம்பு, அந்த நம்பிக்கையை நீ ஏற்றுக்கொள். கடவுள் இருக்கிறார் என்பதை நீ ஏற்றுக்கொள், நம்பு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. அது யாராக இருந்தாலும் நீ இருப்பதாக நம்பு. பலர் சொல்கிறார் என்பதற்காக நீ எதற்காக அதை மறுக்க வேண்டும்? நம்பு, அவர் இருக்கிறார் என்று நம்பு. அதனால் உனக்கு என்ன கெடுதல் நடக்கப் போகிறது? எதுவும் நடக்காது. இல்லாதவர்கள், கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு எதுவும் நடக்கவில்லை. அப்போ கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் எதுவும் நடப்பதில்லை. அப்போ நீ நம்பி தொலைச்சு போகலாமே, எதுக்காக நீ நம்பாமல் இருக்க வேண்டும்? நம்பு, இருப்பதாக நீ நம்பு. இல்லை என்றாலும் நீ நம்பு. நம்பிக்கைதான் எல்லாவற்றிற்குமே முக்கியம். நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. நீ அம்மாவை பார்த்திருக்கிறாயா? பார்த்ததில்லை. இவர்தான் அம்மா என்று அம்மா சொன்னால், நீ தாண்டா என் மகன் என்று. அப்பாவை நீ பார்த்திருக்கிறாயா? அம்மா சொன்னால் அது உனக்கு தெரிகிறது, இல்லை என்றால் உனக்கு தெரியாது. அப்படி என்றால் தாயும் தந்தையும் உனக்கு சொல்லித் தந்தார்கள், இவர்தான் உன்னுடைய மகன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதை நீ நம்புகிறாய் அல்லவா? அதைப்போல் மற்றவர்கள் கடவுள் இருப்பதாக நம்புவதையும் நீ நம்பு. அதனால் உனக்கு என்ன நடந்துவிடப் போகிறது? நீ இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் உன் வாழ்க்கையை மாற்றுவது இல்லை. அப்படித்தான் பலரும் நம்புகிறார்கள். நம்பிக்கைத்தான் ஒரு அடையாளம், இருப்பதற்கான அடையாளம் நம்பிக்கைதான். நீ நம்பு, எல்லாவற்றையுமே நம்பு, இல்லை என்று நினைக்காதே. அதுக்கு எதற்கு உனக்கு ஆதாயம், ஆதாரம், அத்தாட்சி எதற்கு? தேவையில்லை. நம்பு, நம்பிக்கைதான், இருப்பதாக நம்பிக்கை. நீ ஏதாவது உனக்கு கெடுதல் நடக்கும் என்றால் அவர் மேல் பாரத்தை போட்டுவிடு, அவர் உன்னை பார்த்து கொள்வார் என்று நீ நம்பு. அவர் உனக்கு உதவி செய்ய வருகிறாரோ வரவில்லையோ,
நான் தள்ளுறோம்.
அதை பற்றி உனக்கு என்ன பிரச்சனை? எதுவுமே இல்லையே. நீ நம்பு, அவர் இருப்பதாக நீ நம்பு. அவர் உன்னை வெளியே காட்டிக்கொள்கிறாரோ இல்லையோ, இருப்பதாக நீ நம்பிக்கொள். அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. நம்பு, கடவுள் இருப்பதாக நம்பு. கனவில் உனக்கு வந்து ஏதாவது காட்சி கொடுப்பார் என்று நம்பு. ஏதாவது உனக்கு அருள் தருவார் என்று நம்பு. கெடுதல் செய்தாலும் அவர் மன்னித்து விடுவார் என்று நீ நம்பு. எல்லாமே நம்பிக்கைதான். எனவே நீ அவரை தேடி அலையாதே. காற்று இருக்கிறது அல்லவா? உன்னால் பார்க்க முடியவில்லை, ஆனால் காற்று இருக்கிறது அல்லவா? அணுக்கள் இருக்கிறது, உன்னால் பார்க்க முடிகிறதா? அதெல்லாம் இருக்கிறது அல்லவா? நீ விஞ்ஞானம் படித்தவன் தானே, அப்படி எதுக்கு இல்லை என்று நம்ப வேண்டும்? அது ஏன் உன்னிடம் கடவுள் வந்து உனக்கு சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? மரம் இருக்கிறது, உயிருடன் இருக்கிறது, அது மரம்தானே. அதை வைத்தவர் யாரோ ஒருவர் தானே. அவர் கடவுள் சொல்லித்தானே அவர் வைத்தார் மரங்களை. இதோ மின் கம்பம் இருக்கிறது, இந்த மின்சாரத்தை கொண்டு வந்தவர் ஒரு மனிதன்தான். அவனுக்கு அந்த கடவுள் நம்பிக்கை இருந்ததால் தானே நம்பிக்கை அவன் கண்டுபிடித்தான். எப்படி இந்த மின்சாரம் இருக்கிறது, அணுக்கள் எப்படி இருக்கிறது, இந்த உலோகம் அலோகம் இதெல்லாம் எப்படி இருக்கிறது என்று அவன் நம்பினான். எல்லாவற்றிற்குமே தொடக்கம் நம்பிக்கைதான். அதனால் நீ விவாதிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஏற்றுக்கொள் நம்பிக்கையை, சரி என்று ஏற்றுக்கொள். உன் வழியை நீ பார்த்துக்கொள். உனக்கு அறிவு இருக்கிறது அல்லவா? நீ படித்தவன் தானே, எல்லாவற்றையும் தெரிந்தவன் தானே. இல்லை என்று சொல்பவர்களிடம் நீ ஏன் வாதாடுகிறாய்? இருக்கு என்பவர்களிடம் சென்று ஆதாரத்தை காட்டு என்று கேட்கிறாய். கேட்காதே. நீ யாரை கேட்டு பிறந்தாய்? நீ யாராவது உன்னிடம் சொன்னார்களா நீ வேண்டும் பிறக்க வேண்டும் என்று கேட்டார்களா? இல்லையே. அவர்கள் சொன்னார்கள், நீ நம்பினார்கள். இதுதான் தமிழ் மொழி என்று சொன்னார்கள், சொல்லித் தந்தார்கள், நீ கற்றுக்கொண்டாய், தமிழ் மொழியை பேசுகிறாய். எந்த மொழியை வேண்டுமானாலும் நீ கற்றுக்கொண்டு பேசலாம். அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் நம்பிக்கை வேண்டும். அதுதான் நம்பிக்கை இல்லை என்றால் எல்லாமே உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் என்ன ஆகும்? எதுவுமே ஆகாது. எந்த பாதிப்பும் உனக்கு ஏற்படாது. ஆதலினால் நீ கடவுள் இருப்பதை நம்பு. நம்பித்தான் நீ போக வேண்டும். எங்கு போனாலும் நம்பித்தான் போக வேண்டும். அந்த நம்பிக்கையை நீ வளர்த்துக்கொள், உறுதியாக வைத்துக்கொள். கல்லை பார்க்கும் பொழுது அதிலே இறைவன் இருப்பதாக, கடவுள் இருப்பதாக நம்பு. இந்த மரங்கள் ஆடுகிறது, அசைகிறது, விழுகிறது, நம்பு. ஏன் நம்பாமல் இருக்க வேண்டும்? மலைகளை பார்க்கிறாய், அதிலிருந்து அருவிகள் வருகிறது. அது எங்கிருந்து வந்தது என்று ஏன் ஆராய்கிறாய்? நீ பார்க்கிறாய், மலையை பார்க்கிறாய், அதிலிருந்து அருவி வருகிறது, தண்ணீர் வருகிறது, மேலிருந்து கீழே வருகிறது. அதை நீ மழை என்று எப்படி உனக்கு தெரியும்? அது எங்கிருந்து வந்தது என்று ஏன் ஆராய வேண்டும்? வேண்டாமே, நம்பிக்கை தானே, அதை நம்பு. இப்படி எல்லாவற்றையுமே நீ நம்ப வேண்டும். எப்படி பசிக்கிறது உண்மையாக இருக்கிறதோ, எப்படி ஒரு மரணம் உறுதியாக இருக்கிறதோ, நோய் எப்படி உறுதியாக இருக்கிறதோ, தூக்கம் எப்படி வருகிறதோ, அதுபோல எல்லாவற்றையுமே நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. திரும்ப திரும்ப சொன்னாலும் நம்பிக்கைதான். நீ மறுத்து பேசுவதை நிறுத்து, மறுத்து பேசாதே, வாதிடாதே, இருப்பதை சரி என்று நம்பிக்கை வைத்துக்கொள். பிறகு என்ன? கடவுள்தான் உன் நம்பிக்கை. நம்பு, நம்பு, நம்பினார் கெடுவதில்லை என்று சொல்வார்கள். நான்மறை தீர்ப்பு. நான்கு மறை என்றால் நான்கு வேதங்களே சொல்லி உள்ளது. அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான்.